வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சென்னையில் இருக்கக்கூடிய எக்மோரில் இருக்கக்கூடிய பிரசிடென்சி கவர்மெண்ட் கேர்ள்ஸ் ஸ்கூல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பா வடிவத்தில் இருக்கைகள் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பள்ளிகளில் பா வடிவத்தில் இருக்கைகள் அமைக்க போகிறாங்க அப்படின்னு முதல்ல ஒரு நியூஸ் வந்துச்சு. அதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க. இப்படி பா வடிவத்தில் ஸ்டூடெண்ட்ஸ் உட்காந்தா கழுத்து வலி வந்துடும், முதுகு வலி வந்துடும், பார்வை குறைபாடு வந்துடும், தலைவலி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க. அப்போ dinamalar ஒரு நியூஸை வெளியிட்டாங்க. கவர்மெண்ட் இந்த அறிவிப்பை நிறுத்தி வச்சிருச்சு, இவ்வளவு எதிர்ப்பு வந்ததுனால நிறுத்தி வச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு செய்தி வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை எக்மோரில் இருக்கக்கூடிய ஸ்கூலில் பா வடிவத்தில் இருக்கைகள் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு இன்னைக்கு காலைகளில் செய்திகளில் பார்க்குறோம். இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. இப்போ அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, புதுக்கோட்டை நமன சமுத்திரத்தில் பள்ளி மாணவர்கள் கழிவறையை சுத்தம் செய்தது அதிர்ச்சி அளிக்கிறது. வகுப்பறை கட்டிடம் இல்லை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸில் ப்ராப்பரான கிளாஸ் ரூம்ஸ் இல்லை, சுத்தமான குடிநீர் இல்லை, போதிய ஆசிரியர்கள் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸையே வச்சு கழிவறைகளை சுத்தம் செய்யக்கூடிய அவலமும் இப்போ ஏற்பட்டிருக்கு. அதுவும் 10 வயதுக்கு உட்பட்ட தொடக்கப்பள்ளி மாணவர்களை கழிவறை சுத்தம் செய்ய வைத்திருப்பது பள்ளி கல்வித்துறை எந்த அளவில் சீரழிஞ்சு கிடக்குது அப்படிங்கிறத காட்டுது. மழலைகளை 10 வயதுக்கு உட்பட்டவர்களை வச்சு கழிவறையை சுத்தம் செய்ய சொல்றது வைக்கிறது கிரைம் அப்படிங்கிறது பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்காரு. அண்ணாமலை அவர்களுடைய இந்த கேள்விகளை ஷேர் பண்ணி பாஜகவினர் முதல்ல இது மாதிரியான அவலத்தை வந்து தடுக்க பாருங்க, அதுக்கப்புறம் பா வடிவத்தில் மாணவர்களை உட்கார வைக்கலாமா இல்லை கா வடிவத்தில் உட்கார வைக்கலாமா அதெல்லாம் அப்புறம் யோசிச்சுக்கலாம். முதல்ல இது மாதிரியான விஷயங்களை தடுக்க பாருங்க, போதிய வகுப்பறைகளை வந்து கட்ட பாருங்க. திருப்பூரில் ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் மாணவர்களை உட்கார வச்சு கிளாஸ் சொல்லிக் கொடுக்கப்படுது. அது கூட இப்போ சமீபத்தில் வெளியானுச்சு. இது மாதிரியான பிரச்சனைகளை சால்வ் பண்ண பாருங்க அப்படின்னு பாஜகவினர் குரல் கொடுக்குறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கவர்மெண்ட் பஸ்ஸஸ் இருக்குது பார்த்தீங்களா, சில கவர்மெண்ட் பஸ்ஸஸில் திருவண்ணாமலை அப்படின்னு போடுறதுக்கு பதிலாக அந்த டிஜிட்டல் போர்டில் அருணாச்சலம் அப்படின்னு சொல்லிட்டு சில போர்டில் வந்து இருந்திருக்கு. இதுக்கு எதிராக பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திருவண்ணாமலை தானே பேரு, எதுக்காக அருணாச்சலம் அப்படிங்கிற வார்த்தைகள் பயன்படுத்தப்படுது அப்படின்னு கேள்வி எழுப்ப இப்போ கவர்மெண்ட் அதை வந்து நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அருணாச்சலம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பேருந்துல டிஜிட்டல் போர்டில் வார்த்தைகள் பயன்படுத்தப்படுதோ அதை பயன்படுத்தக்கூடாது, திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு பழையபடி அதை பயன்படுத்துங்க அப்படின்னு கவர்மெண்ட் உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், ஸ்டெர்லைட் ஆலை இருக்கு பார்த்தீங்களா, ஸ்டெர்லைட் ஆலையை உடனடியாக திறக்கணும், வேலை வாய்ப்பே இல்லாமல் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மடத்தூர் கிராமத்தை சேர்ந்த பெண்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துருக்காங்க. ஸ்டெர்லைட் ஆலையை மூடணும் அப்படின்னு திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது பயங்கரமாக கொந்தளிச்சு போராட்டம்லாம் நடத்தினாங்களே. இந்த ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்ட பிறகு என்னாச்சு, காப்பர் ஏற்றுமதி செஞ்சுக்கு இருந்த நம்ம இந்தியா காப்பர் இறக்குமதி செய்யக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு. அந்த ஒரு ஆலை மூடப்பட்டதன் எதிரொலியாக.
ஸ்டெர்லைட் காப்பர் இருந்துச்சு அப்படின்னா அங்கே கேன்சர் பரவுது, அது பரவுது, இது பரவுது அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டாங்க. எதுக்குமே சயின்டிஃபிக்கான ப்ரூஃப் இல்லை. அப்படி அடிச்சு விட்டாங்க. இப்போ அங்கே வேலை வாய்ப்பும் இல்லை. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மறுபடியும் எங்களுக்கு இந்த ஆலையை தரங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை கலெக்டரை வந்து சந்திச்சு மனு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.